இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கின்றோம். இன்றைக்கும் சங்கீதம் எழுபத்து மூன்று பதினாறை நாம் வாசிக்கின்ற போது, நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இது ஒரு ஆசாப்பின் சங்கீதம். ஆசாப் துன்மார்க்கரின் வாழ்வை காண்கிறார். வேதத்தை நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, துன்மார்க்கரின் வாழ்வை கொண்டு பொறாமை கொண்டேன், மரண பரியந்தமும் அவர்களுக்கு இடுக்கண்கள் இல்லை, அவருடைய பெலன் உறுதியாயிருந்தது, அவர்களுக்கு வருத்தம் இல்லை, வாதை இல்லை, பெருமை இருந்தது, கொடுமை இருந்தது, அவர்களின் கண்கள் கொடு கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது, அவர்கள் விரும்புவதிலும் அதிகமாய் நிறைவேறுகிறது, அவர்கள் சீர்கெட்டவர்கள், அகந்தையாய் பேசுபவர்கள், கொடுமாப்பாய் இருமாப்பாய் பேசுகிறவர்கள், வானம் மட்டும் எட்ட பேசுகிறவர்கள், ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவர்கள் என்று சொல்லி, துன்மார்க்கரின் வாழ்வை நான் கண்டபோது நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து ஆண்டவரை நோக்கி பார்த்தேன். ஆனால் இவருடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு நிமிஷத்திலே பாழாய் போகிறது. சங்கீதம் நாற்பத்து ஒன்பது பனிரெண்டை நாம் வாசிக்கின்ற போது, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆனாலும் ஆனாலும் நான் எப்போதும் உம்மோடு இருக்கிறேன், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்துகிறீர், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதை நலம் என்று சொல்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் வாழுகின்ற பூமியானது துன்மார்க்கமும் அக்கிரமமும் நிறைந்த ஒரு பூமியாக காணப்படுகிறது. நோவா காலத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போயிருந்தார்கள். இப்பொழுதும் நம்முடைய காலத்திலும் ஜனங்கள் சீர்கெட்டு போயிருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, குறிப்பாக நம்ம விசுவாச கூட்டத்தார் என்பவர்களை பார்க்கின்ற பொழுது துணிகரமாய் பாவம் செய்கிறார்கள், துணிகரமாய் கொடுமைப்படுத்துகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் விரும்புவதிலும் அவர்களுக்கு அதிகமாய் நிறைவேறுகிறதை நாம் கண்டிருக்க முடியும். அவர்கள் சீர்கெட்டவர்கள், அகந்தையாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. ஆனால் அவருடைய நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்ற பொழுது திடீரென்று ஒரு நிமிஷ பொழுதிலே அவர்கள் இருந்த இடம் தெரியாமற் போயிற்று என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே உங்களுக்குண்டான கொடுமைகளை நீங்கள் சமி சகித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குண்டான வேதனையை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குண்டான நிந்தையை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எதிராய் பேசப்படுகிற அகந்தையான வார்த்தைகளை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒருவேளை உங்களை பலவந்தம் பண்ணுகிறவர்களை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, ஒரு மைல் தூரம் உன்னை பலவந்தம் பண்ணினால் ஏழு மைல் தூரம் நீ நடந்து செல் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். எனவே நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே உங்களுக்கு எதிராய் செயல்படுகிறவர்கள், உங்களுக்கு எதிராய் பேசுகிறவர்களை குறித்து நீங்கள் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். எல்லாவற்றிற்கும் பதில் செய்யாமல் நீங்கள் கர்த்தரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் ஒரு நிமிஷத்திலே பாழாய் போகிறார்கள் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள். யாரு? இருமாப்பாய் பேசினவர்கள், கீழ்ப்படியாதவர்கள். ஆனாலும் ஆசாப் அழகாய் சொல்லுகிறார், ஆனாலும் நான் எப்போதும் உம்மோடு இருப்பேன், உம்முடைய ஆலோசனையின்படியே நான் நடப்பேன், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. பாவம் நிறைந்த, அக்கிரமம் நிறைந்த, அநியாயம் நிறைந்த, வேட்டிமை நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நாம் கர்த்தரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த, கர்த்தர் உங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் தேவனையே நோக்கி அவருடைய ஆலயத்திலே காத்திருக்கிறேன் என்று ஆசாப் சொல்லுகிறார். அவ்விதமான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்பீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் அதிகமாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.